Welcome to C O S. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட்டான சுழியன் செய்யலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் கடலப்பருப்பு, ஒன்றேகால் டம்ளர் வெல்லம், ஒரு டம்ளர் மைதா மாவு, ஒரு மூடி தேங்காய். இதுக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம். இதை வச்சு நம்ம சுழியன் செய்யலாம். எங்கள் ஊரில் வந்து இதுக்கு பேர் சுழியன்னு தான் சொல்லுவாங்க. இந்த வெல்லத்தை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் அந்த வெல்லம் கரையிறதுக்காக. இந்த கடலப்பருப்பை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். தேங்காயை துருவிக்குவோம். தண்ணி கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் கடலப்பருப்பை போடலாம். நம்ம போட்டு வேக விடலாம். கடலப்பருப்பை வந்து ரொம்ப குழைய வேக விடக்கூடாது. ஒரு முக்கால் பதம் வந்தோடனே நிறுத்தி வடிகட்டி எடுத்துடலாம். நம்ம கரைஞ்சி போகிற மாதிரி வெந்துச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி குழைவாயிடும். அதனால் ரொம்ப வேக விடாமல் பதமாக பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நசுக்கும் போது நமக்கு இது வெந்துடுச்சு பாருங்கள். வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி வடிஞ்சிடுச்சு, நல்லா ஆறி போயிடுச்சு. இப்போ வந்து இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக நம்ம ஒரு அடி அடிச்சுக்குவோம். ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம் அதோட வாசனைக்கு. அதை பாருங்கள், மிக்சியில் அடித்து எடுத்துட்டேன். இந்த தேங்காய் துருவுனதை இப்போ நல்லா வதக்கிக்குவோம் ஈரப்பதம் போக ஒரு கடாயில் போட்டு. இந்த மாதிரி இந்த தேங்காயை நல்லா ஈரப்பதம் இல்லாமல் நம்ம வதக்கி போட்டோம்னாக்கா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமலே வச்சு சாப்பிடலாம். நல்லாயிருக்கும் இந்த சுழியன். தீபாவளிக்கு இந்த சுழியன் இல்லாமல் எங்கள் ஊரில் எல்லாம் தீபாவளியே போகாதும்பாங்க. அவசியம் தீபாவளிக்கு இந்த சுழியன் செய்வாங்க எங்கள் வீட்டில் எல்லாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் இந்த தேங்காய். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம அந்த தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம்ல வெல்லம், அந்த வெல்லத்தை வந்து இப்போ இந்த பாத்திரத்துலேயே கொட்டி கொதிக்க விடலாம். இந்த வெல்லம் வந்து நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்குது, மண் கல்லெல்லாம் இல்லை. உங்களுக்கு அப்படி இருந்துச்சுன்னா வெல்லம் கரைஞ்சோன்னா வடிகட்டிக்கங்க. இது எனக்கு நல்லா தான் இருக்குது வெல்லம். பாவு பதம்லாம் வேண்டியதில்லை, சும்மா அது கரைஞ்சாலே போதும். கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பொடிச்சு வச்சுருக்கிற கடலைப்பருப்பு அதோட கொட்டிக்கலாம். தேங்காயையும் அதோட போட்டுருவோம். போட்டு நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், அது கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த தேங்காய், வெல்லம், கடலப்பருப்பு எல்லாமே கரெக்டாக வந்துடுச்சு. இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம் நம்ம.
நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து சின்ன சின்ன பால் பாலாக உருட்டிக்க வேண்டியது தான். நம்ம நம்ம சைஸுக்கு எவ்வளோவுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு நம்ம உருட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், இவ்வளோ பெருசு உருட்டினா போதும். உங்களுக்கு எப்படி தேவையோ செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம இந்த மைதா மாவை கரைக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். அதில் தண்ணி ஊற்றி நம்ம தோசை மாவு பதத்துக்கு இதை வந்து கரைச்சி எடுத்துக்குவோம். ரொம்ப தண்ணியாக கரைக்காதீங்க. தோசை மாவு பதத்துக்கு இருந்தாக்கா போதும். இந்த கரைச்சிக்கிட்டு நம்ம அந்த உருட்டி வச்சுருக்கிற இந்த சுழியனை அந்த மாவில் போட்டு அப்படியே பெரட்டி எடுத்து எண்ணெயில் போட வேண்டியது தான். எண்ணெய் காயட்டும். காஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம அந்த எண்ணெயில் போட்டுற வேண்டியது தான். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அது வெந்த உடனே அப்படியே திருப்பி போடலாம். நம்ம
கொஞ்சம் வேக விட்டு அப்படியே திருப்பி போட்டுடலாம்.
எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க. நம்ம எடுத்துட்டு ஆறுன பிறகு அதை எடுத்தால் தனித்தனியாக வந்துடும்.
அடுப்பு வந்து மீடியமாக வச்சு.
நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். செவந்து வந்துடுச்சு பொன்னிறமாக. எடுத்துடலாம் நம்ம. ஸ்வீட்டான சுழியன் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.